வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையே பரவாயில்லைங்கிற அளவுக்கு வெள்ளியோட விலை இருக்க வரல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு புதிய உச்சத்தில் காணப்படுது. யாரும் எதிர்பார்க்காத அதிர்ச்சியை கொடுத்துருக்கல. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 318ஆக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு 12 ரூபாய் விலை வந்து ஒரு கிராம் 330ஆம், 10 கிராம் 3300ஆம், ஒரு கிலோ 3,30,000 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. எங்க இந்த வாரத்துக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சத்தை தொற்றுமா அப்படிங்கிற அபாயமும் நீடிக்கிற அதே வேளை 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இதுவும் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. 24 தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு 175 ரூபாய், சவரனுக்கு 1400 ரூபாய் விலையேற்றத்தில் காணப்படுது. இரண்டே நாட்கள் ஆல்மோஸ்ட் 2900 விலையேற்றத்தோட ஒரு கிராம் 14,848ஆம், கால் பவுனோட விலை 29,696ஆம். நேற்று தான் 1,16,000 காணப்பட்டது. இன்று 1,18,784 அப்படிங்கிற புதிய உச்ச விலையில காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 160, சவரனுக்கு 1280 விலையேற்றத்தோடு காணப்படுது. இரண்டே நாட்களில் ஆல்மோஸ்ட் 2650 ரூபாய் விலையேற்றத்தோட ஒரு கிராம் 13,610ஆம், கால் பவுனோட விலை 27,220ஆம், சவரன் விலை 1,08,880 ரூபாய் அப்படிங்கிற உச்சபட்ச விலையில காணப்படுது. ஆல்மோஸ்ட் 1,09,000 தொற்றுச்சுன்னு சொல்லலாம். இது கூட ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரம்லாம் போடுறப்போ நம்மளுக்கு எங்கே போய் நிற்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,20,000 தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தா கூட ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 11,000 வந்து 1,06,000 7,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.